இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்மறையான சொல் என்ன? கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? பகுத்து. இதன் எதிர்ச்சொல் மிகுதி, தொகுத்து, மீதம், பத்து.
சரியான சொல்
தொகுத்து. நேசம். இதன் எதிர்ச்சொல் பாசம், அன்பு, பகை, ஆர்வம்.
சரியான சொல்
பகை. அளித்தார். இதன் எதிர்ச்சொல் பறித்தார், புகழ்ந்தார், கொடுத்தார், தந்தார்.
சரியான சொல்
பறித்தார். இணக்கம். இதன் எதிர்ச்சொல் இசைப்பு, சம்மதம், திருத்தம், பிணக்கம்.
சரியான சொல்
பிணக்கம். உள்ளது. இதன் எதிர்ச்சொல் உண்டு, இல்லாதது, இருக்கு, ஆம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தளிர். இதன் எதிர்ச்சொல் சருகு, இலை, கொழுந்து, பசுமை.
சரியான சொல்
சருகு. லாபம். இதன் எதிர்ச்சொல் பயன், ஆதாரம், வரவு, நட்டம்.
சரியான சொல்
நட்டம். இரத்தல். இதன் எதிர்ச்சொல் சாதல், பிறத்தல், துரத்தல், கழிதல்.
சரியான சொல்
பிறத்தல். இருள். இதன் எதிர்ச்சொல் மருள், இருட்டு, ஒளி, பகல்.
சரியான சொல்
ஒளி. ஆதி. இதன் எதிர்ச்சொல் அந்தம், இறுதி, முதல், கடைசி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஏறுதல். இதன் எதிர்ச்சொல் விழுதல், ஓடுதல், படுத்தல், இறங்குதல்.
சரியான சொல்
இறங்குதல். புதியது. இதன் எதிர்ச்சொல் புதுமை, புதிது, பழையது, பதுமை.
சரியான சொல்
பழையது. விண். இதன் எதிர்ச்சொல் வானம், மண், பொன், மேகம்.
சரியான சொல்
மண். அறிஞர். இதன் எதிர்ச்சொல் மூடர், அறிவாளி, கற்றவன், மேதை.
சரியான சொல்
மூடர். மேற்கோள். இதன் எதிர்ச்சொல் தொடர், தொடர்தல், கைவிடு, ஓடுதல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இயல்பு. இதன் எதிர்ச்சொல் பொய்மை, செயற்கை, உண்டு, உண்மை.
சரியான சொல்
செயற்கை. இகழ்தல். இதன் எதிர்ச்சொல் புகழ்தல், பழித்தல், பறித்தல், திட்டுதல்.
சரியான சொல்
புகழ்தல். சிறியவர். இதன் எதிர்ச்சொல் முதியவர், கிழவர், வயதானவர், பெரியவர்.
சரியான சொல்
பெரியவர். ஆழம். இதன் எதிர்ச்சொல் கீழ், மேல், தாழ், பள்ளம்.
சரியான சொல்
மேல். ஆரம்பம். இதன் எதிர்ச்சொல் துவக்கம், முதல், ஈர்ப்பு, இறுதி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வீரம். இதன் எதிர்ச்சொல் கோழை, வலிமை, உறுதி, மேன்மை.
சரியான சொல்
கோழை. அருகே. இதன் எதிர்ச்சொல் அருகில், அண்மை, வெளியே, தொலைவு.
சரியான சொல்
தொலைவு. அங்கு. இதன் எதிர்ச்சொல் தங்கு, தாங்கு, இங்கு, பங்கு.
சரியான சொல்
இங்கு. இரத்தல். இதன் எதிர்ச்சொல் காத்தல், அழித்தல், ஈதல், மோதல்.
சரியான சொல்
ஈதல். பழமொழி. இதன் எதிர்ச்சொல் தாய்மொழி, புதுமொழி, முதுமொழி, வடமொழி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.